இன்றைக்கி Hashmath Veedu கிச்சனில் ஒரு சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம். இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, இன்றைக்கி போடுறேன், வாங்க பார்க்கலாம். இதே மாதிரி டம்ளரில் மூணு டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. அவ்வளோதாங்க, மூணு டைம் அலசி கழுவியாச்சு. ரீஃபண்ட் ஆயில், நெய், வாசனை ஜாமான், அப்புறம் பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினாவும் கொத்தமல்லி ரெண்டு கைப்பிடி வச்சுருக்கேன். தனி மிளகாய்த்தூள், உப்பு, மல்லிப்பொடி, கரம் மசாலா. இது பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தயிர் இருக்குது. அதுக்கப்புறம் தக்காளி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, முந்திரி பருப்பு இருக்குது, லெமன், அப்புறம் சிக்கன் கழுவி வச்சுருக்கேங்க. எல்லாத்தையும் முதல்ல இதை ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா பிரியாணி செய்ய ஈஸியாக இருக்கும். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் கோல்டு வின்னர் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் வந்து நம்ம மூணு டம்ளர் எடுத்துக்கிறோம் அரிசி. அதில் முக்கால் டம்ளருக்கு எண்ணெய் எடுத்தால் போதும். மூணு டம்ளர் அரிசி. நெய் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். போடலாமா? போடலாம். பச்சை மிளகா போட்டுட்டு கொஞ்சம் தள்ளி நின்றுக்கங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணுங்க, செவக்க வதங்கணும். சின்ன வெங்காயம் வதங்கும் போதே நல்லா கொஞ்சம் உப்பு போட்டோம்னா நல்லா வதங்கிரும். பிரியாணிக்கு தேவையான அளவே போட்டுடலாம். மூணு ஸ்பூன் போட்டால் போதுங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், தேவைப்படுறவங்க போட்டுக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு நூற்றம்பது கிராம். சின்ன வெங்காயம் வந்து கால் கிலோங்க, பெரிய வெங்காயம் நூற்றம்பது கிராம். நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தனி மிளகாய்த்தூள் போடுங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இதில் வந்து இஞ்சி வந்து ஐம்பது கிராமுங்க, பூண்டு எழுபத்தஞ்சி கிராம். தக்காளி ஒரு மூணு தக்காளி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கணுங்க. தயிர் தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் தயிர் போதுங்க. புளிச்சிருக்கக்கூடாது தயிர். போட்டுக்கலாம். அரை கிலோ சிக்கன். அடுத்து அடுத்து கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி போட்டால் போதும். அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருவோங்க. சிக்கன் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. மூணு டம்ளர் அரிசி போட்டோம். அப்போ ஆறு டம்ளர் தண்ணி எடுத்தால் போதுங்க. ஒன்று, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு டம்ளர். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். சிக்கன் கொஞ்சம் வெந்திருக்கும். நம்ம எப்போவுமே சிக்கன்னா அப்படியே போட்டுடலாம், மட்டன்னா நம்ம வேக வச்சு போடணுங்க. சிக்கன் ஈஸியாக வெந்துடும். அதுக்காக தான் சிக்கன்னா நம்ம அதிலேயே போட்டு வேக வைக்கலாம். தண்ணி ஊற்றிடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் பார்க்கலாங்க கொதிச்சிருச்சா அப்படின்னு. நல்லா கொதிச்சிருச்சு. அரிசியை போட்டுக்கலாம்.
மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துருங்க. அதுக்கப்புறம் தம் கட்டலாம். இப்போ எப்படி வெந்திருக்குன்றதை பார்த்துருவோமா? வாங்க.
பார்த்துடலாம்.
அவ்வளோதாங்க, பத்து நிமிஷம்
ம்.
பக்குவமாக வந்துருச்சு. தம் கட்டினா ரொம்ப பிரியாணி வந்துடுங்க, உதிரி உதிரியாக வந்துடும். ம் வாழை இலையை வச்சு மூடி வச்சிடலாம் தம் போட. அதுக்கப்புறம் நல்லா கனமான ஒரு தோசைக்கல் அடியில் வைப்போம். சிம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. தோசைக்கல் அதில் வச்சுட்டு அப்புறம் ஹீட் வாட்டர் வச்சு நல்லா வெயிட்டான பாத்திரத்தை இது மேலே வச்சிடணுங்க. இதுதான் தம் ப்ராசஸ்.
நான் சைடு.
அடுப்பில் செஞ்சோம்னா அந்த கங்கெல்லாம் மேலே வச்சு தம் வைப்பாங்க. இதுதான் நம்ம வீட்டில் வைக்கிற தம். வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து, ஒரு கால் மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா அருமையான பிரியாணி ரெடி ஆயிரும். கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து பார்ப்போம் பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ, சூப்பராக வந்திருக்குமா. கலர்லாம் செம்மையாக இருக்கு.
நல்லா வந்திருக்கா?
ம்.
அவ்வளோதாங்க சிக்கன் பிரியாணி.
ஸ்மெல்லும் சூப்பர்.
கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு.
ம்.
அருமையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன ப்ராசஸ் பிரகாரம் எல்லாமே ரெடியாக செஞ்சிங்கன்னா இதே மாதிரி அமையுங்க. தெரியாதவங்க கூட பார்த்து தெரிஞ்சு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியானது தான். Thank you.